ஹலோ காய்ஸ், வணக்கம். நான் உங்கள் லாவண்யா. இன்றைக்கி நம்ம கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கைலி எப்படி மூட்டுறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு கைலியை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சைடில் எந்த பிசுறும் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கீழே உள்ள கிளாத்தை, இது வந்து பொதுவாகவே ரெண்டு பக்கமும் நல்ல கட்டுற கிளாத்தாக தான் இருக்கும். ஸோ வந்துட்டு ஏதாச்சும் ஒரு கிளாத்தில் கீழே உள்ள கிளாத்தை ஒரு அரை இன்ச்சு தள்ளி வச்சுட்டு மேலே உள்ள கிளாத்தை ஒரு அரை இன்ச்சு தள்ளி டிஸ்டன்ஸில் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ வாங்க, நான் வச்சுருக்கேன் தெரியுதுங்களா? அரை இன்ச்சு தள்ளி வச்சு இதே மாதிரி அதே அரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் வச்சு ரெண்டாம் நம்பர் தையல் போட்டு தைக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணும்போது கட்டு கட்டிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதே மாதிரி ஃபுல்லாக ஒரே நெட்டில் நான் சொன்ன அதே மாதிரி ஒரு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் வச்சு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் தைக்கணும். ஸோ நம்ம கிட்டத்தட்ட ஸ்டிச் பண்ணிட்டோம். கடைசியாக அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் எப்படி கட்டு கட்டி ஆரம்பிச்சோமோ அதே மாதிரி ஃபைனலாக முடிக்கும் போதும் நாம் கட்டு கட்டி தான் முடிக்கணும். சரிங்களா? கட்டு கட்டி முடிச்சாச்சு. விரிச்சிட்டு இப்போ எந்த பக்கம் வந்து ஒரு சைடு வந்து பெரிய பீஸாகவும் இன்னொரு சைடு ஒரு அரை இன்ச்சு தள்ளி இருக்குமா? ஸோ அந்த சைடு வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சு அதிகமாக வெயிட் இங்கே பார்த்தீங்களா, ஒரு இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு கம்மியாக இருக்குது, ஒரு இதில் மட்டும் அரை இன்ச்சு கூட இருக்கா? ஸோ அரை இன்ச்சு கம்மியாக இருக்கிற பக்கம் உள்ளே இப்படி மடக்கி இந்த மாதிரி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். சரிங்களா? மடக்கி வச்சு அந்த பிசுறு வெளியே தெரியாத அளவுக்கு இப்படி மடக்கி ஒத்தையாக மடக்கி நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். இப்போ எப்படி தைக்கணும்னா, அந்த கிளாத்தை, அதாவது அந்த கையிலேயே ரெண்டாக பிரித்து விட்டுட்டு, சரிங்களா? அப்போதான் கீழே வந்து எந்த விதமான தொய்வுன்னு இருக்காது. ஸோ நல்லா பிரித்து விட்டுட்டு மடக்கி இந்த மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணி மடக்கி கிளாத்தை இப்படி இழுத்து விட்டு கடிச்சாப்புல அவங்க தையலை போடுங்க. இப்போ இன்னும் கிளியரா உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. மேலே அதிகமா இருக்கிற கிளாத்தை சின்ன கிளாத்தோட இந்த மாதிரி மடக்கிட்டு அதை ரெண்டா மடக்கி கீழே எந்த பிசுறும் அடியில இல்லாம நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கடிச்சாப்புல தையல் போடுங்க. சரிங்களா? இதே மாதிரி மடக்கி விட்டு நல்லா தேய்ச்சி மடக்கி விட்டு இந்த மாதிரி இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு ஃபுல்லாக இதே மாதிரி தச்சுக்கோங்க. சரிங்களா? நீங்கள் மடிக்க மடிக்க கிளாத் அதுவே கண்டினியூவாக மடித்து உங்களுக்கு கொடுக்கும்.
இப்போ எஸ், ஃபைனலாக நம்ம வந்தாச்சு. ஸோ இதே மாதிரி எப்பவும் போல் கட்டு கட்டி முடித்து எடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ ட்ரிம் பண்ணிவிட்டு ரெண்டு காலை தூக்கி விட்டுக்கோங்க. ஸோ தூக்கி விட்டுட்டு கிளாத்தை வெளியே எடுத்துருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நீட்டாக ஸ்டிச்சஸ் விழுந்திருக்கு பாருங்கள். இதே இது பேக் சைடு பாருங்கள், எந்த வித தொய்வலும் இல்லாமல் ஃபினிஷிங் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி பிசுறு இல்லாமல் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.